Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கீர்த்தியை நல்வழிப்படுத்துறதுக்காக இந்த மாமா படுற பாடு. இந்த மாமாவுக்கு நிறைய பட்டப்பேரும் வச்சுருக்காங்க. சொப்பன சுந்தரிகளோட வாழ்ந்துட்டு இருக்க இந்த மாமா கதையை கேட்போமா? கீர்த்திவாசன் கைகடிகாரத்தை ஒரு முறை உற்று பார்த்து கொண்டு மதில் மீது இருந்து கீழே குதித்தான். அவனை இடித்தபடி உட்கார்ந்திருந்த சுந்தரம் சட்டையை பிடித்து மேலே இழுத்தான். கொஞ்சம் வேலை இருக்கு, போகணும் என்றபடி கீர்த்திவாசன் முன்னே ஓரடி எடுத்து வைத்தான். நாய் மாமா வீட்டுக்கா என்று முன்னே வந்தான் லோகநாதன். டேய், இவன் நாய் மாமா கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டான். நாய் மாமா தன்கிட்ட இருக்கிற சொர்ண ரேகாவை இவனுக்கு கட்டி வச்சிட போறார். கீர்த்திவாசன் திரும்பி சுந்தரத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு முன்னே காலெடுத்து வைத்தான். கீர்த்தி, மறந்து போயிடுச்சா? இது மயிலு வர்ற நேரம். ஆமாண்டா, மயில் இன்னைக்கு சல்வார் கமிஸ் மாட்டிக்கிட்டு ஜெக ஜெகன்னு வந்திருக்கு என்று சொல்லிவிட்டு மதில் மீது தாவி ஏறி உட்கார்ந்து கொண்டான் லோகநாதன். கீர்த்தி, திங்கக்கிழமை நீ இல்லை, மயிலு சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு போச்சு. டேய், நிஜமா மயிலு ஒன்னதாண்டா சைட் அடிக்குது. சுந்தரம் மதில் மேல் இருந்து இறங்கி வந்து இவன் தோள் மீது கை வைத்தான். இவன் பார்வை சிவப்பாய் பூத்து குலுங்கும் குல்மோகர் மரத்தை தாண்டி பெண்கள் மேல்நிலை பள்ளி பக்கம் சென்றது. மயில் என்று இவர்கள் பெயர் சூட்டியிருக்கும் சித்ரா மீது இவனுக்கு ஒரு கண்தான். ஆனால் அவளோ இவனை பார்த்ததும் பயந்த மாதிரி தலையை கவிழ்ந்து கொண்டு ஓடிப்போய் விடுகிறாள். ஒரு நாள் மயில் தன்னந்தனியாக மாட்டிக்கொண்டாள். இவன் அவள் பின்னாலேயே நடந்தான். இரண்டு தெருக்கள் இவனை பார்க்காதது மாதிரி சென்றவள் திடீரென்று நின்று ஒரு சிரிப்பு சிரித்தாள். சந்தோஷத்தில் இவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்படியே நின்று கொண்டிருந்தான். சாலையில் 2-3 பஸ்கள் சென்றன. அப்புறம் திடீரென்று சாலை வெறுமையானது. மயிலை காணோம், பஸ் ஏறி போய்விட்டால் போலும் என்றபடி மெதுமெதுவாக நடந்தான். கடற்கரை வந்தது. நிழல் பரப்பிக்கொண்டு இருந்த ஒரு பூவரசு மரத்தடியில் சாய்ந்து உட்கார்ந்து நோட்டு புத்தகத்தை எடுத்து எழுத ஆரம்பித்தேன். எழுத எழுத வார்த்தைகள் சரசரவென்று வந்து கொண்டே இருந்தன. எழுத எழுத நெஞ்சுக்குள் மயில் டக் டக் என்று நடப்பது மாதிரியும் தலையசைத்து சிரிப்பது மாதிரியும் இருந்தது. கீர்த்திவாசன் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை. தட்டு தடுமாறிதான் பள்ளிக்கூட படிப்பை முடித்தான். அவன் வாங்கிய மார்க்கை பார்த்ததுமே அம்மா கலங்கி போய்விட்டாள். அன்றிரவு முழுவதும் அவளுக்கு தூக்கம் வரவே இல்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். மனதில் என்னென்னவோ யோசனைகள் எல்லாம் உதித்து கொண்டிருந்தன. விடியும் நேரத்தில் அவளுக்கு திடீரென்று வக்கீல் மாமா நினைவுக்கு வந்தார். வக்கீல் மாமா நாராயணசாமி முதலியார். அவர் வீட்டிற்கு 4வது வீடு. வீட்டின் முன்னே 2 வேப்ப மரங்கள், காம்பவுண்டை சுற்றி உயர உயரமான தென்னை மரங்கள். மாமா 5-6 வருஷத்துக்கு முன்னாலேயே கோர்ட்டிற்கு போவதை விட்டுவிட்டார். ஆனால் அவரிடம் யோசனை கேட்க வக்கீல்கள் அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். வக்கீல் மாமா வீட்டில் 7-8 நாய்கள்.
2 கறவை பசு, ஒரு சமையல்காரன், 2 தோட்டக்காரர்கள், ஒரு காவல்காரன், ஒரு கார் எல்லாம் உண்டு. ஆனால் அவர் வீட்டு நாய்கள்தான் பிரசித்தி. உயரமான, குட்டையான, குண்டான, கருப்பான, வெளுப்பான என்று வித்தியாசமான நாய்கள். வித்தியாசமான நாய்களில் வித்தியாசமே இல்லாதது எல்லாம் பொட்டை நாய்கள் என்பதுதான். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு நாய் 2-3 குட்டிகளோடு அலைந்து கொண்டே இருக்கும். மாமா தன் வீட்டு நாய்களுக்கெல்லாம் சொர்ணமோகினி, சொர்ண சுந்தரி, சொர்ணகலா, சொர்ணரேகா, சொர்ணலதா, சொர்ண சொரூபி என்று பெயர் வைத்திருந்தார். காலை பொழுதில் மாமா தனது சொர்ண சுந்தரிகளோடு வெள்ளை பனியனும் கருப்பு பேண்டும் போட்டுக்கொண்டு வேக வேகமாக நடந்து செல்வார். குளிர், மழை, வெயில் என்று ஒன்றையும் பார்க்க மாட்டார். காலை 6 மணிக்கு ஆரம்பித்து 7:30 மணிக்குள் 2 தெருக்களை சுற்றி வந்து விடுவார். அந்த நடை நாய்களுக்கா இல்லை மாமாவுக்கா என்று சந்தேகப்பட்டவர்கள் கூட உண்டு. புதிதாக பத்மநாபபுரத்திற்கு குடிவந்த ஜானகி அம்மாள் காலை பொழுதில் நாய்களோடு நடந்து போகும் மாமாவை பார்த்து பயந்து போய்விட்டாள். 2 நாட்கள் கழித்து இவன் அம்மாவிடம், யார் மாமி அது யமதர்மன் மாதிரி விடிய காலையில 20-30 நாயை இழுத்துக்கிட்டு திரியறது என்று கேட்டாள். அப்படி சொல்லாதீங்கோ மாமி, இவர் பெரிய லாயர், இந்திரா காந்திக்கு எல்லாம் அட்வைசரா இருந்தவர். இந்த பகுதியே அவ தாத்தா பெயர்ல தான் பத்மநாபபுரம் என்று இருக்கு. நம்ம தெருவில் வக்கீல் மாமா இருக்கிறது நமக்கெல்லாம் பெருமை மாமி என்று திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு கீர்த்திவாசன் அம்மா சொன்னாள். யார் அம்மா, நம்ம நாய் மாமாவா என்று கீர்த்தி முன்னே வந்து நின்றான். போடா தடியா! அம்மா அவனை அடிக்க கையை மேலே தூக்கினாள். அவன் குனிந்து பின்னால் ஓடினான். பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தான் தெரியுது. ஆமா, மாமா பெயரு என்ன சொன்ன? நாராயணசாமி முதலியார். மெட்ராஸ் முதலியா? பொண்டாட்டி புள்ள ஒன்றும் இல்லை. 3 வருஷத்துக்கு முன்னாலதான் மாமி தவறி போயிட்டா. 2 பையன்கள் அமெரிக்காவில் இருக்கா. பொண்ணு ஆஸ்திரேலியாவில். இவ்வளவு ஜனம் இருந்துமா கிழம் தனியா இருக்கு? ஏன் யாரும் கூட்டிட்டு போக மாட்டானுங்களா? இல்லை மாமி, மாமா தான் போக மாட்டேன்னுட்டார். ஏன், எதுக்காம்? பிறந்து வளர்ந்த ஊர் விட்டுட்டு கடைசி காலத்துல புத்தி உள்ள மனுஷன் வேற தாட்டுக்கு போவானான்னுட்டார் மாமி. ஏன் சரோஜா, மனுஷன் என்ன கொஞ்சம் கிறுக்கா? மாமி, மாமா காதுல விழுந்தா நாயை விட்டுதான் உங்களை கடிக்க விடுவார் என்றபடி அவசர அவசரமாக உள்ளே சென்றாள். 7 ஆண்டுகளாக சரோஜா பத்மநாபபுரத்தில் குடியிருந்து வருகிறாள். வக்கீல் மாமாவை பற்றி இப்படி ஒருத்தி சொல்லி அவள் கேட்டதே இல்லை. வக்கீல் மாமா என்றால் எல்லோருக்கும் பயம் கலந்த ஒரு மரியாதை. எதிரே அவரை பார்க்க நேர்ந்த போது கூட தலை குனிந்தபடி வேக வேகமாக போய்விடுகிறார்கள். அவசியம் என்று வீட்டிற்கு போனால் மாமா தன்னால் ஆனது என்றுதான் இல்லை, ஆகாது என்று சொல்லாமல் செய்து எதையும் முடித்து விடுவார் என்று சொல்லிக் கொள்வார்கள்.
அவள் வக்கீல் மாமாவை தேடிக்கொண்டு 2 முறை சென்றாள். முதல் முறை அவள் கணவன் சங்கரநாராயணன் ஞாயிற்றுக்கிழமை நாடக ஒத்திகை பார்த்துவிட்டு ஸ்கூட்டரில் வரும்போது அண்ணா சாலையில் பஸ்ஸில் அடிபட்டு போய்விட்டான். டிவியில் தமிழ் செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போது ராயப்பேட்டை மருத்துவமனையில் பாடி இருக்கிறது என்று ஒரு போலீஸ்காரன் வந்து சொன்னான். ஒரு நிமிஷம் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பூமியே காலுக்கு கீழே இறங்குவது மாதிரி இருந்தது. கீர்த்திவாசன் கையை பிடித்துக்கொண்டு சப்தமே இல்லாமல் அழுதாள். கொஞ்ச நேரத்தில் செய்தி தெரு முழுவதும் பரவிவிட்டது. ஒவ்வொருவராக துக்கம் விசாரிக்க வந்து கொண்டே இருந்தார்கள். எதிர்வீட்டு சுந்தரமூர்த்தி அவள் பக்கமாக வந்து, பாடியை எடுத்தார என்னம்மா ஏற்பாடு பண்ணியிருக்க என்று மெதுவாக விசாரித்தார். போலீஸ் கேஸ், நம்ம சார் வேற குடிச்சிட்டு இருந்து இருக்கார். அதையே சொல்லியே நாலு பக்கமும் பணம் புடுங்க பார்ப்பாங்க. யாராவது போலீஸுக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தா காரியம் சுலபமா நடக்கும். போலீஸ்ல நமக்கு யாரை தெரியும்? அம்மா முந்தானையை எடுத்து கண்ணீரை துடைத்து கொண்டான். அம்மா, நம்ம வக்கீல் மாமாவுக்கு போலீஸ்ல ஏகப்பட்ட செல்வாக்கு. மாமா ஒரு வார்த்தை சொன்னா போதும். நமக்கும் மாமாவுக்கும் நாய் விஷயத்தால ஒரு சின்ன தகராறு. 2 வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை. அவள் தலை நிமிர்ந்து பார்த்தாள். நீங்கள் மாமா கிட்ட போனா காரியம் செத்த நேரத்துல முடிஞ்சிடும். அம்மா கீர்த்திவாசன் கையை பிடித்து கொண்டு நாராயணசாமி முதலியார் வீட்டிற்கு சென்றாள். இவர்களை பார்த்ததும் நாய்கள் லொல்லொல் லொல்லொல் என்று குரைத்தன. அம்மா பயந்து போய் நின்றாள். அவன் முன்னே ஓரடி எடுத்து வைத்தான். எட்டிய அம்மா அவன் கையை பிடித்தாள். நாய்களுக்கு மத்தியில் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபடி படித்து கொண்டிருந்த மாமா எழுந்து வந்தார். குரைத்த நாய்களை அதட்டி அமைதிப்படுத்தினார். எல்லாம் கேள்விப்பட்டேன்மா. அம்மாவுக்கு தன் துயரத்தை தாள முடியவில்லை. முந்தானையை எடுத்து முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். மாமா ஓரடி முன்னே வந்து கீர்த்தி கையை பிடித்து இழுத்து தன்னோடு அணைத்தபடி, அழாதேம்மா, நீ இந்த வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. பகவான் எதுக்குத்தான் இப்படி உன்னை சோதிக்கிறானோ தெரியல என்றார். அவள் ஒன்றும் பதில் சொல்ல முடியாதவளாக சுவரோடு சுவராக சாய்ந்து கொண்டாள். பாடி ஆஸ்பத்திரியிலே தானே இருக்கு. ஆஸ்பத்திரியிலிருந்து நேரா பரியல் கிரவுண்டுக்கு எடுத்துக்கிட்டு போறீங்களா, இல்ல வீட்டுக்கு வருதா? வீட்டுக்கு வந்துட்டு போகட்டும். சரி, அதுதான் சரி. காலையில் பாடி வந்துடும். அந்த வேலையை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் யாருக்கெல்லாம் தகவல் சொல்லணும்? ஃபோன் இருக்கு, இந்த ஃபோனிலேயே சொல்லிடலாம். கீர்த்தி அம்மாவையும் மாமாவையும் மாறி மாறி பார்த்தபடி இருந்தான். இரு என்பது மாதிரி மாமா கையை காட்டிவிட்டு உள்ளே சென்றார். அம்மா கண்களை துடைத்து கொண்டாள். படுத்து கிடந்த சொர்ணரேகா என்ற பெரிய நாய் எழுந்து முன்னே வந்தது. சொர்ணா என்று நாயின் தலையில் ஒரு தட்டு தட்டி பின்னால் அனுப்பிவிட்டு கீர்த்தியிடம் ஒரு சின்ன பையை கொடுத்தார். அவன் தடவி பார்த்தான். அவசர செலவு இருக்கும், அதுக்கு இருக்கட்டும் அம்மா. இல்ல மாமா, அவன் தன் கடைசி செலவுக்குன்னு கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டு போயிருக்கார். இருக்கட்டும் இருக்கட்டும் அம்மா. 2 நாய்கள் குரைத்து கொண்டு வந்தன. மாமா அவற்றை அடக்கி இழுத்து கொண்டு பின்னால் சென்றார். கீர்த்திவாசனுக்கு ஒரு கல்லூரியிலும் அட்மிஷன் கார்டு வராமல் போகவே அம்மாவுக்கு மறுபடியும் பயம் பிடித்து கொண்டு விட்டது.
அவள் வாழ்க்கையின் நம்பிக்கையே இவன்தான். சவுதி அரேபியாவில் சிவில் இன்ஜினியராக இருக்கும் அவள் தம்பி பணம் அனுப்பி கொண்டிருந்தான். ஒவ்வொரு கடிதத்திலும் கீர்த்தியை சிவில் இன்ஜினியராகவோ பிகாமாகவோ அனுப்பி வை அக்கா, மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று எழுதி கொண்டே இருந்தான். அவள் தம்பியின் கடிதத்தை எடுத்து இவனிடம் கொடுத்தாள். அதெல்லாம் அவரையே படிக்க சொல்லுமா, நம்ம படிப்பெல்லாம் வேற என்று சொல்லிவிட்டு தலையை ஒரு சிலுப்பு சிலுப்பிக் கொண்டு போய்விட்டான். அன்று இரவு முழுவதும் யோசித்தாள். மனதில் இனந்தெரியாத கலவரமும் பயமும் மூண்டுவிட்டது. அவளால் படுத்திருக்க முடியவில்லை. எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். பரண் மீது எலி உருட்டுவது மாதிரி இருந்தது. விளக்கை போட்டாள். கீர்த்தி கால்களை நீட்டி மல்லாக்கப்படுத்து குரட்டை விட்டு கொண்டு இருந்தான். விளக்கை போட்டதும் புரண்டு படுத்தான். அவன் தூக்கம் கலைந்து விடுமோ என்ற பயத்தோடு அவசர அவசரமாக எழுந்து விளக்கை அணைத்துவிட்டு சுவரோடு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். கூர்கா தரையில் தடியால் தட்டி கொண்டு சென்றான். வேப்ப மரத்திலிருந்து பறவைகள் கூட்டமாக கத்தி கொண்டு பறந்தன. பால் வண்டி சென்றது. அவள் எழுந்து குளித்துவிட்டு ரேடியோவில் சுப்ரபாதம் கேட்டுக்கொண்டு இருந்தாள். 8 மணிக்கு அவன் படுக்கையிலிருந்து எழுந்தான். அம்மாவை பார்த்ததும் அவனுக்கு பயம் வந்துவிட்டது. என்னம்மா, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லையா என்று கேட்டான். வக்கீல் மாமா உங்ககிட்ட என்னமோ பேசணுமாம், கூட்டிட்டு வர சொன்னார். நாய் மாமாவா? அம்மா. எதுக்கு அம்மா? என்ன கேட்டா? அவன் அவசர அவசரமாக குளித்துவிட்டு ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு வந்தாள். நாய்களோடு கொஞ்சிக் கொண்டிருந்த மாமா இவர்களை உட்கார சொன்னார். அவள் கீர்த்திக்கு பின்னால் வந்து நின்று திரிந்து கொண்டிருக்கும் நாய்களை பார்த்தபடி இருந்தாள். வக்கீல் மாமா ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு வந்து நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு, கீர்த்தி, எந்தெந்த காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்க என்றார். தேவராஜ் காலேஜில் இங்கிலீஷ் லிட், அப்புறம் ஜெயின் ஜார்ஜில் பாட்னி. சரி, கருப்பண்ணன் செட்டி கல்லூரியில் ஹிஸ்ட்ரி. சரித்திரமா? கீர்த்தி படித்து மேலே வந்துதான் குடும்பத்தை கரையேற்றணும். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நம்ம கீர்த்தி படித்து பெரிய ஆளாக வந்துட போறான். அம்மா ஆச்சரியத்தோடும் இனம் கண்டு கொள்ள முடியாத ஆனந்தத்தோடும் மாமாவை பார்த்தபடி இருந்தாள். காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்க விவரத்தை எல்லாம் இங்க கொடு. கீர்த்தி சட்டை பையில் மடித்து வைத்திருந்த பேப்பரை எடுத்து மாமாவிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு, சரி, நான் இன்னமா பார்த்துக்கிறேம்மா, நீ ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்றார். மாமா, நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன் மாமா என்று கரம் கூப்பினாள். மலை மேலே இருக்கிற ஏழுமலையான வேண்டிக்க அம்மா, அவர் தான் நம்ம எல்லோருக்கும் மேலே. ஆனா ஒன்று, அவர் ரொம்ப வருஷத்துக்கு யாரையும் கஷ்டப்பட விடுறதில்ல. அவள் மெதுவாக தலையசைத்தபடி கீர்த்தி கையை பிடித்து கொண்டு மாமா வீட்டை விட்டு வெளியில் வந்தாள். கீர்த்திவாசன் கருப்பண்ணன் செட்டியார் கல்லூரியில் சேர்ந்து 3 மாதங்கள் சென்றுவிட்டன. அவன் கிராப்பை மாற்றிக்கொண்டு விட்டான். பேண்ட் ஜீன்ஸாக மாறிவிட்டது. மயிலை பிடிக்க 4 மணிக்கெல்லாம் மதில் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டான். மயில் வலையில் விழுந்து விட்டது என்றுதான் சிநேகிதர்கள் சொன்னார்கள். ஆனால் அவளோ தலை குனிந்தபடிதான் போய்க் கொண்டிருந்தாள். ஒரு நாள் வக்கீல் மாமா வர சொல்லதாக அம்மா சொன்னாள். 2 நாட்கள் கழித்து காலை பொழுதில் சென்றான். மாமா முகசவரம் செய்து கொண்டிருந்தார். 2 நாய்கள் இப்படியும் அப்படியுமாக திரிந்து கொண்டிருந்தன. கையை கட்டிக்கொண்டு தலையை நீட்டி பார்த்தான். பெரிய நாய் இவனை பார்த்து லொல் லொல் என்று குரைத்தது. பயந்து போய் ஹாலுக்குள் சென்றான். ஹாலில் வரிசையாக கண்ணாடி வைத்த அலமாரிகள்.
ஒவ்வொரு அலமாரியிலும் தடித்தடியான புத்தகங்கள். ஒவ்வொரு புத்தகத்தின் முதுகிலும் கொட்டை கொட்டையாக பெயர். குனிந்து படித்து பார்த்தான். சட்டம், சரித்திரம், பூகோளம், அரசியல், நாவல், கவிதை படித்துக்கொண்டே ஒவ்வொரு அடியாக காலெடுத்து வைத்து முன்னே சென்றான். நாற்காலி நகர்ந்தும் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தான். புஸ்தகம் பார்க்கிறியா? பாரு, இங்க இருக்கிற புஸ்தகத்துல பாதிக்கு மேல தாத்தா வாங்கினது, கொஞ்சம் அப்பா. ஒரு 1000 போலதான் நம்ம வாங்கினது என்றபடி நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்தார் வக்கீல் மாமா. பெரிய லைப்ரரி மாதிரியே இருக்கு மாமா, பார்க்குறவங்க எல்லாம் இப்படிதான் சொல்லுறாங்க. நீ இப்படி உட்காரு. மாமா தனக்கு நேர் எதிராக இருந்த நாற்காலியை காட்டினார். கீர்த்தி அமர்ந்தான். காப்பி வந்தது. மாமா தலையசைத்தார். தயங்கியபடியே வாங்கி ஒரு மிடறு குடித்தான். கமகமவென்று காப்பி மணந்தது. கண்களை மூடியபடி இன்னொரு மிடறு குடித்தான். காப்பியின் சுவையில் மனம் நிறைந்து போனது. கீர்த்தி, நம்ம கண்டாக்டர் ஒரு 6 மாசத்துக்கு ஒண்ணுமே படிக்க கூடாதுன்னுட்டார். புஸ்தகம் படிக்காம இருக்கிறது ஒரு வாழ்க்கையா? அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பார்த்தேன். அப்பதான் உன் நினைப்பு வந்துச்சு. அவன் வக்கீல் மாமா முகத்தையே பார்த்தபடி இருந்தான். ஒரு சின்ன கருப்பு நாய் மாமா காலடியில் வந்து குந்தி இவனை நிமிர்ந்து பார்த்தது. வாரத்துல 3 நாள், திங்கள், புதன், வெள்ளி காலேஜ் விட்டதும் நேரா இங்க வர. கை கால் அலம்பிட்டு ஒரு காப்பி சாப்பிட்டு விட்டு ஒரு புஸ்தகத்தை எடுத்து ஒரு 10-15 பக்கம் படிக்கிற. கீர்த்தி அவர் முகத்தையே பார்த்தபடி இருந்தான். புஸ்தகம் படிக்க நான் நீன்னு நிறைய பேர் வந்தாங்க. எனக்கு அந்த குரல் எல்லாம் பிடிக்கல. உன் குரல்ல ஒரு அழகு இருக்கு, அதான். அவன் சந்தோஷமாக தலையசைத்தான். மாலையில் சிநேகிதர்களை சந்தித்த போது மாமா வீட்டில் புஸ்தகம் படிக்கப் போகிற விஷயத்தை சொன்னான். டேய், மாமா கிட்ட மாட்டிக்கிட்டல்ல, அவ்வளவுதான். உன் கழுத்தில் ஒரு சங்கிலியை கட்டி 10ஓடு 11 உன்னையும் ரோட்ல இழுத்துக்கிட்டு போக போறார். ஐயோ பாவம்டா. யாரு யாரு எல்லாம் நாய் மாமா கிட்ட மாட்டிக்கிட்ட நீதான். போங்கடா. அவன் கையை வீசிக்கொண்டு வீட்டிற்கு சென்றான். அம்மா விளக்கேற்றி வைத்துவிட்டு ஐயப்பன் படத்தின் முன்னே விழுந்து கும்பிட்டு கொண்டிருந்தாள். அவன் நின்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு சப்தமில்லாமல் உள்ளே சென்றான். திங்கட்கிழமை. அவன் தயங்கியபடி வக்கீல் மாமா வீட்டிற்கு சென்றான். சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருந்த மாமா வா வா என்று தலையசைத்து வரவேற்றார். அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த 3 நாய்கள் ஒரே குரலில் குரைத்தன. கையை முன்னே நீட்டி நாய்களை அடக்கிவிட்டு அவனை உட்கார சொல்லி நாற்காலியை காட்டினார். காப்பி வந்தது. தயங்கியபடியே வாங்கி குடித்தான். ஒரு பெரிய நாய் மெதுமெதுவாக இவன் பக்கமாக வந்தது. சொப்னா என்று மாமா நாயை அதட்டினார். அது நின்று நிமிர்ந்து பார்த்தது. உள்ள போ, பின்னால். கையை நீட்டினார். அது பின்னால் சென்று சுவரோடு சுவராக ஒட்டி படுத்து கொண்டது. மாமாவையும் சொப்னாவையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். கீர்த்தி, நீ நாய்களை பற்றி படிச்சிருக்க? அவன் நின்று கொண்டும் படுத்து கொண்டும் இருக்கும் நாய்களையே பார்த்தபடி இருந்தான். 60-70 வருஷத்துக்கு முன்னால் அமெரிக்காவில் ஒரு எழுத்தாளன் நாயை முன்னால வச்சு ஒரு நாவல் எழுதியிருக்கான். அவனுக்கு அமெரிக்காவை விட அந்த காலத்து சோவியத்தில் நல்ல பேரு, மகா புத்திசாலி. ஆனால் வாழ்க்கை ஒன்றும் சரியா இல்லை.
ரொம்ப கஷ்ட நஷ்டம், ஆனா எழுத்துலதெல்லாம் இல்லை. ரொம்ப ஜோரா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தான். இன்ன வரைக்கும் அவன் ஜொலிப்பு அடங்கவே இல்லை. அதுதான் அவன் மகத்துவம். ஒரு பழுப்பு நிற நாய் நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு இவனுக்கு நேர் எதிராக கால்களை முன்னே நீட்டிக்கொண்டு உட்கார்ந்தது. கதை ரொம்ப சின்ன கதை. ஒரு சீமான் வீட்டில் ஒரு நாய் ரொம்ப சொகுசா இருந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு வேலைக்காரன் திருடி விற்று விடுகிறான். அது தங்கம் எடுக்க வடதுருவத்தை நோக்கி நாய் வண்டி கட்டி கொண்டு நூற்றுக்கணக்கில் ஆட்கள் போய் கொண்டிருந்த காலம். சீமான் வீட்டு நாயை தங்கம் எடுக்க போற ஒரு வண்டியில கட்டி விடுறாங்க. பாவம், அதுக்கு பழக்கம் இல்லை. ஓடவும் தெரியாம வண்டி இழுக்கவும் தெரியாம ரொம்ப கஷ்டப்படுது. அவன் மேல் சட்டையை இழுத்து விட்டு கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். வண்டியில கூட கட்டியிருந்த மற்ற நாய்கள் எல்லாம் சீமான் வீட்டு நாயை கடிக்க ஆரம்பித்து விட்டன. வண்டி ஓடலையேன்னு வண்டிக்காரன் சாட்டையை எடுத்து விளாச ஆரம்பிச்சிட்டான். பாவம், சொகுசா இருந்த நாய்க்கு இப்பதான் உலகம் தெரியுது. அந்த மாற்றத்தை இது புரிந்து கொள்வதை ஒரு ஞானி அறிந்து கொள்வது மாதிரியான ஒரு தொனியில் சொல்லி இருக்கிறான். வக்கீல் மாமா நெகிழ்ந்து குரல் உடைய சொன்னார். அவர் முகத்தையே பார்த்தபடி இருந்தான். மாமா பின்னால் திரும்பி தன் நாய்களை ஒரு முறை முறை பார்த்து கொண்டார். படுத்து கிடந்த ஒரு புள்ளி நாய் எழுந்து உடம்பை சிலிர்த்து கொண்டு உள்ளே வந்தது. மணி 5 அடித்தது. மாமா நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டார். கீர்த்தி, நீ புதன்கிழமை வர்ற. அன்னைக்கு நான் ஒன்றும் பேசல, நீ தான் படிக்கிற. அவன் தலையசைத்து கொண்டு எழுந்தான். இரண்டு நாய்கள் வாலை அசைத்தபடி இவன் பக்கமாக வந்தன. மறுபடியும் அவன் மாமா வீட்டிற்கு சென்றபோது மேஜை மீது 5-6 புத்தகங்கள் இருந்தன. ஏதாவது ஒன்றை எடுத்து படி என்பது மாதிரி கையை காட்டிவிட்டு மாமா கண்களை மூடிக்கொண்டு விட்டார். அவன் ஒரு சரித்திர புத்தகத்தை எடுத்தான். பக்கங்களை தள்ளிக்கொண்டே மாமாவை பார்த்தான். கண்களை மூடியபடி கேட்க தயாராகி கொண்டிருந்தார். நடுவிலிருந்து அவன் படிக்க ஆரம்பித்தான். குரைத்து கொண்டிருந்த நாய்கள் வாயை மூடி கொண்டன. தலையை மெல்ல மெல்ல அசைத்து மாமா அவன் படிப்பதை சந்தோஷமாக செவிமடுத்து கொண்டிருந்தார். நாட்கள் ஆக ஆக படிப்பதில் அவனுக்கே ஒரு விதமான சந்தோஷம் இருப்பது மாதிரி இருந்தது. அப்புறம் படிப்பதை கேட்கும் வக்கீல் மாமா பரவசத்தோடு ஒரு சின்ன பையன் மாதிரி ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்டுக்கொண்டு வந்தார். இடையிடையே நிறுத்தி நல்லா படிக்கிற, குரல் ரொம்ப வளமா இருக்கு என்று பாராட்டி கொண்டு வந்தார். அவர் பாராட்டு மேலும் மேலும் அவனை ஆட்கொண்டது. சிநேகிதர்கள், மயில் எல்லாவற்றையும் விட படிப்பை அவன் முக்கியமாக எடுத்துக்கொண்டான். அதிலும் சரித்திரம். சரித்திர புத்தகமாகவே எடுத்து எடுத்து படித்தான். கல்லூரியில் பேராசிரியர் சொன்ன புத்தகங்களுக்கு மேலாக மாமாவிடம் புத்தகங்கள் இருந்தது அவனை ஆச்சரியமடைய வைத்தது. தன்னை அடக்க மாட்டாதவனாக, மாமா, எங்க நூலகத்தில் கூட ஆனந்த குமாரசுவாமி புஸ்தகம் எல்லாம் இல்ல மாமா என்றான். அவர் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டார். சந்தோஷத்தில் முகம் மலர்ந்தது. எல்லாம் எங்க தாத்தா வாங்கினது, கொஞ்சம் அப்பா வாங்கி சேர்த்தது. நம்ம பண்ணியிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? அவன் பதிலொன்றும் சொல்லாமற் மாமா முகத்தையே பார்த்தபடி இருந்தான்.
அப்பா தாத்தா வச்சுட்டு போயிருக்கிற புஸ்தகத்தை எல்லாம் விற்காம வச்சிருக்கிறது தான். நீ படி. அவர் ஆனந்தகுமாரசுவாமி புஸ்தகத்தை எடுத்து படிக்கச் சொன்னார். சிவதாண்டவத்தை படிக்கிற போது அவனுக்கு சில இடங்களில் புரிவது போலவும் பல இடங்களில் புரியாதது போலவும் இருந்தது. ஆனாலும் படித்து கொண்டே போனான். 3 பக்கங்கள் முடிந்தன. போதும், இது போதும் என்றார் மாமா. அவன் படிப்பதை நிறுத்திவிட்டு மாமாவை நிமிர்ந்து பார்த்தான். என்ன? நான் வீட்டுக்கு புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் படிச்சுட்டு பார்க்கிறேன் மாமா. நீ நாளைக்கு வா, நம்ம 2 பேரும் முதல்ல இருந்து படிக்கலாம். அவன் புஸ்தகத்தை எடுத்த அலமாரியில் வைத்து பூட்டிவிட்டு சாவியை மாமாவிடம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். டிவி பார்த்து கொண்டிருந்த அம்மாவுக்கு அவன் வருகை ஆச்சரியமாக இருந்தது. சாதாரணமாக அவன் 10, 10:30 மணிக்கு தான் வீட்டிற்கு வருவான். வந்தாலும் சாப்பிட உட்கார மாட்டான். டிவி பார்ப்பான். சாப்பிட கூப்பிட்டு கூப்பிட்டு அம்மா சோர்ந்து போய் உட்கார்ந்தபடியே தூங்கி போய்விடுவாள். சினிமா பார்த்து பார்த்து அப்பா மாதிரி ஆகிவிடுவானோ என்று ஓரோர் சமயம் அம்மாவுக்கு பயம் வந்துவிடும். அந்த பயம் வந்துவிட்டால் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்துவிடும். நடுக்கத்தோடு மாங்காடு, திருவேற்காடு, திருமுல்லைவாயில் என்று கோவில் கோவிலாக கிளம்பி போய்விடுவாள். அம்மா, இந்த நாய் மாமா சுத்த மோசம் அம்மா என்றபடி நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அம்மா பக்கத்தில் உட்கார்ந்தான். ஏன், எதுக்கு? பின்ன என்னம்மா, படிக்க ஒரு புஸ்தகம் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறார். கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். ஒரு நாளைக்கு புஸ்தகத்தை எல்லாம் சுட்டுக்கிட்டு வந்துட போறேன். அது என்ன சுடுறது? அதுவா அம்மா, திருட்டு. அட பாவி, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணிடாத. அம்மா எட்டி அவன் கையை பிடித்தாள். அவன் தலையசைத்தான். திங்கட்கிழமை அவன் வக்கீல் மாமா வீட்டிற்கு சென்றபோது அவர் ஊஞ்சலில் மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தார். சுற்றிலும் சொர்ணரேகா, சொர்ணதாரா, சொர்ணசுந்தரி, சொர்ணலதா இவனை பார்த்து சந்தோஷமாக தலையசைத்து வாலையாட்டின. மாமா கடிகாரத்தை நிமிர்ந்து பார்த்தார். மணி 4 அடித்தது. தான் உன் வயசுல இந்த மாதிரி ஒழுங்கா ஒரு காரியமும் செய்ததில்லை என்றார் மாமா. பதிலொன்றும் சொல்லாமல் எதிர் நாற்காலியில் உட்கார்ந்தான். மாமா இடுப்பில் சொருகி இருந்த சாவிக்கொத்தை எடுத்து அவனிடம் நீட்டினார். சாவிக்கொத்தை வாங்கி கொண்டு புஸ்தகம் எடுத்து வரச் சென்றான். வக்கீல் மாமா எழுந்து போய் நாய்களை பின்னால் கட்டிவிட்டு வந்து ஊஞ்சலில் உட்கார்ந்து மெல்ல அசைந்தார். சங்கிலி கிரீச்சிட ஊஞ்சல் அசைந்தாடி கொண்டிருந்தது. அவன் கையில் ஒரு புத்தகத்தோடு வந்து நாற்காலியில் உட்கார்ந்து நிமிர்ந்து பார்த்தான். படி என்பது போல மாமா தலையசைத்தார். 2 பக்கங்களை தள்ளினான். பார்வை ஓரிடத்தில் நிலை கொண்டது. அவன் படிக்க ஆரம்பித்தான். நீங்கள் கடவுளின் குழந்தைகள், அழியாத பேரின்பத்தின் பங்குதாரர்கள், புனிதமும் பூர்ணத்துவமும் பெற்றவர்கள். ஒரு பொழுதும் உன்னை பலவீனன் என்று சொல்லாதே. எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையுடன் இரு. பொறுப்பு முழுவதையும் உன் 2 தோள்கள் மீது சுமந்து கொள். உன் விதியை தீர்மானிப்பவன் நீயே என்று அறிந்து கொள். உனக்கு தேவையான வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே குடிகொண்டிருக்கின்றன. படிக்க படிக்க சந்தோஷம் கூடிக்கொண்டு போவது மாதிரி இருந்தது. அவன் குரலை உயர்த்தி படித்து கொண்டே போனான். பின்னால் இருந்து ஒரு குட்டிகளோடு சொர்ணசுந்தரி முன்னால் வந்தது. அவன் ஒரு பக்கத்தை தள்ளி விட்டுவிட்டு மாமாவை பார்த்தான். அவர் கண்கள் மூடியிருந்தன.
மாமா, மாமா. அவன் புஸ்தகத்தை மூடினான். மாமா திடீரென்று கண் விழித்தது மாதிரி தலையசைத்து கொண்டார். அவன் நாற்காலியிலிருந்து எழுந்து அவர் பக்கத்தில் இருந்த புஸ்தக அலமாரியை சாவியை எடுத்தான். எதுக்கு எடுக்கிற? புஸ்தகத்தை வச்சு பூட்ட மாமா. வேணாம், ஒன்றும் வேணாம், நீ வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் படி. கீர்த்திவாசன் ஆச்சரியத்தோடு மாமாவை தலை நிமிர்ந்து பார்த்தான். அவர் முகத்தில் லேசாக சிரிப்பு மலர்ந்து கொண்டிருந்தது. பின்னால் இருந்து இரண்டு நாய்கள் ஆனந்தமாக விளையாடி கொண்டு வந்தன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்கும்போது என்னடா இந்த மாமாவோட கேரக்டர் அப்படின்னு தோணுதில்ல? ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு இருந்தும் எல்லாரும் வெளிநாட்டில் செட்டில்டு. இவர் மட்டுமே இங்கே தனியாக இருந்துட்டு இருக்காரு. அதுவும் நிறைய சொர்ண சுந்தரிகளோடு. அவருக்கு துணையா இந்த கீர்த்தி கிடச்சிருக்கான். ஆனால் இந்த கீர்த்தியாலேயே இந்த மாமாவை சில சமயங்களில் புரிஞ்சுக்கவே முடியல. புஸ்தகத்தை தரமாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு புஸ்தகத்தை தரான்னு சொல்கிறாரு. வயசானா ஒரு நிலையில இருக்காது போலையே மனசு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.